Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டை நிகழ்ச்சியிலே சந்திக்கிறோம். கடந்த எபிசோட்ல வந்து எங்கட மும்முனை போட்டியை பற்றியும் அதுல திடீரென்று அனுரவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடப்பு ஜனாதிபதி அதாவது
திடீரென்னெல்லாம் இல்லை, அது ஏற்கனவே இருந்து கொண்டிருந்ததுதான். அவரை இன்னும் கொஞ்ச தூரம் முன்ன முன்னோக்கி நான் மற்றவர்களை விட
கொஞ்சம் கூட பயப்படுற மாதிரி
போறார், முன்னோக்கி நகர்றார்ன்ற மாதிரி இருக்குது.
அவரோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி அதை பற்றி பார்த்துருந்தோம். ஆனால் இப்ப அந்த அந்த டிஸ்கஷன்ல எங்களுக்கு டைம் கிடைக்கல. எங்களுடைய ஆட்கள்ன்ற கூத்துக்களை பற்றி அது நிறைய நிறைய நடக்குது. இப்ப ஒரு ஒரு அணி அது மூன்று நாளா பிரிஞ்சு நிக்குது.
ம்
அப்படி பிரிஞ்சதுல ஒரு அணி மூன்று நாலு பேரோட நிக்குது.
ம் ஓ அது பெருங்கூட்டம்.
அங்க இது நடக்குது. காலைல ஒரு பேச்சு, பின்னேற ஒரு பேச்சு. நாங்கள்லாம் அவரை ஆதரிக்க சொல்லி கட்சிக்குள்ள தூண்டினாங்கள் என்றது தெரு தெருப்பட போய் உட்கார்ந்து தேர்தல் முடிக்கிறது. இது ஒரு அரசியல்
அது பரவாயில்ல. இது இந்த தேர்தல்ல இவ்வளவு காலம் கட்சிகளை கூட ஓடித்துச்சு கண்டு பார்த்தா இப்ப குடும்பங்களே உலகப்படுத்துற லெவலுக்கு வந்து.
குடும்பத்தையே உலகம். அப்ப அப்படி ஒரு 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 எல்லாம் பலதும் பத்துமா இருக்குது. எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட தெரிவுகளுமே சிங்கள மக்களை விட எங்கள்கிட்ட தெரிவுகள் கூட கன்ஃபியூஷன்ஸ் கூடவா இருக்குது.
ம்.
அப்படி என்ன சொன்னால் எங்களுக்கு கிட்டத்தட்ட உண்மையா இப்ப நாங்கள் கடந்த இதுல காய்ச்ச மாதிரி இங்க வடக்குலையும் அனுர மீதான ஒரு ஒரு அலை வீசுவதற்கான அறிகுறிகளோ இல்லாட்டில் அந்த மாதிரி ஒன்று இருக்குது என்ற ஒரு நிலைமை வருமாக இருந்தால்
இல்ல அந்த மாதிரி ஒன்று இல்ல. வடக்குல எல்லாம் அனுரவுக்கு வேலை வீசுறதுக்கான வாய்ப்பே இல்லை கண்டிப்பாக.
ஓகே. அப்ப
ஆனால் இப்ப அனுராவுக்கு ஒரு தொழிற்சங்கம் இருக்கு, ஆசிரியர் சேவை சங்கம் ஒன்று இருக்குது, சரிதானே?
ம் ஆம் ஆம் ம்
அந்த ஆசிரியர் சேவை சங்கத்துக்கு யாழ்ப்பாணத்துல கிளைகள் இருக்குது, அந்த உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, சரிதானே?
ஓகே, உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஓகே,
ஆஹ் அது மாதிரி தொழிற்சங்கங்கள் தெற்கில இருக்கிற தொழிற்சங்கங்கள்ல ஜேவிபியினுடைய தொழிற்சங்கங்கள் என்று இருக்கக்கூடியவைகள் எல்லாமும் யாழ்ப்பாணத்துல அதனுடைய கால்களை பரப்ப தொடங்கியாச்சு.
எங்கட ஓகே
அது மிக குறைவான எண்ணிக்கையை கொண்ட ஆட்கள்லாம் இருக்கணும் வந்தாலும் இருக்கு.
மெம்பர்ஸ் இருக்கு.
இது மாதிரியும் மற்றது இங்கே ஒரு ஜேவிபி அரசியல் அலுவலகம் வச்சு அது மிக அடிமட்டத்துல வேலை செய்யுது, சரிதானே?
ஓகே,
தெற்குல எப்படி அது மிக அடிமட்டத்துக்குள்ளால ஊடுருவ முடிஞ்சு முயன்றதோ அதே மாதிரியான அடிப்படையில இங்க மிக வறிய தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட இருந்து தன்னுடைய பயணத்தை வந்து அது ஆரம்பிச்சு தொடருது, சரிதான்?
வேலை செய்யுது, தங்களுக்கான ஆரம்பிக்கும். அது
அது மாதிரியான அடிப்படை வாக்குகள் என்று பார்க்கும்போது இதுக்கு முதல் வந்திருக்கக்கூடிய தேர்தல்கள்ல இங்க அவருக்கு பூஜ்ஜியம்தான் வாக்குகள் என்றா இந்த முறை அவருக்கு சில ஆயிரங்கள் வாக்குகள் கிடைக்க எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சில ஆயிரங்களை ஈஸியா. ஆமாம்,
ஸோ அதை அவர்களை பொறுத்த வரைக்கும் அது முன்னேற்றம் தான்.
ஓகே.
என்ன ஜேவிபி என்றது ஒரு இனவாத கட்சி என்றதை தாண்டி அவர்கள் தாங்கள் இங்க வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லி தங்கள் செய்யக்கூடிய ஒரு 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 சின்ன ஒரு ஆதரவு தளத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கணும்.
ஒரு கூட்டத்தை வச்சு ஒரு சிலரை கூட்டம். ஆமாம் ஆமாம். பட் உண்மை அதுல அதுல நாங்கள் போன முறையில கதைக்க கதைக்க தொடங்கிட தவற விட்ட விஷயங்கள் இந்த டிஜிட்டல் மீடியாக்கள்ல, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல சரியான Tamil போஸ்டர்ஸை பார்க்கக்கூடிய இருந்தது ஜேவிபியில்.
ம்.
நாங்கள் காய்ச்சி நாங்கள் ரணில் அதுல தோத்து போனார், ஃபெயில் ஃபெயில் பண்ணிட்டாருன்னு சொல்லி காய்ச்சி நாங்கள் ஜேவிபின்ற போஸ்டர்ஸும் இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா அட்ராக்டிவ், ப்ராப்பரான ஒரு அட்ராக்டிவா இருந்தது.
ஆமா ஆமா அட்ராக்டிவ்.
இந்த அளவுக்கும் தமிழர்கள் ஆதரிக்கிற ரெண்டு மற்ற ரெண்டு பிரதான வேட்பாளர்கள் போஸ்டர்ஸ் அவ்வளவு ப்ராப்பரா இருக்கு இல்ல. Tamil தலைவர்கள் ஆதரிக்கிற, இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் ஆதரிக்கிற Tamil தலைவர்கள், அதாவது அந்த வேட்பாளர்களுடைய இல்லை என்ற கவர்ச்சிகரமானதான் இல்லை.
ஓ வீரியத்தோட இல்லை உண்மையில, அதெல்லாம் சொங்கி மங்கி ஸ்டைல்ல இருக்கு.
ஓம் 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 ஓம். அப்ப அந்த விஷயங்களோட வாய்களை இப்ப இப்ப நாங்கள் தமிழரசு கட்சி ஒபிஷியலி அனௌன்ஸ் பண்ணிட்டுது நாங்கள் சஜித் பிரேமதாச ஆதரவுன்னு சொல்லி.
ம்
இப்ப இன்றைக்கு நான் நினைக்கிறேன் அது அது ஒரு கொஞ்சம் ஒரு டாபிக், நிறைய குழப்பங்கள். இவியல் பொது வேட்பாளருக்கான ஆதரவான்றது பெரிய நம்பர்ஸ் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் ஒரு பக்கத்தால தங்களை ஏதோ முன்னகர்த்தி கொண்டு போயினோம்.
கட்சிகள் நம்பர்ஸ் தானே பெருசுன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆக்களை சொல்லு அவர்களை ஒரு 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 சில விஷயங்களை கொண்டு நகர்த்தி கொண்டு போயினோம். அதுல அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இப்பவே தங்கள் தாங்கள் வென்று விட்டதாக கட்சிகள் இல்லை, கட்சிகளுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அப்ப அவர்கள் கொஞ்சம் அடக்கித்தான் வாசிக்கணும்.
ம்
இந்த பொது அமைப்புகள் இந்த கூட்டம் சிவில் சமூக பிரதிநிதிகள் என்று சொல்லி தங்களை டிக்ளேர் பண்றாக்கள் இருக்கிறேன் தானே, அவர்கள் வந்து தாங்கள் இப்ப வென்று விட்டதாக கிட்டத்தட்ட பாதிக்கிணறு தாண்டிட்டோம்ன்ற மாதிரியும் தங்களை திரும்பி பாக்கினோம் பாதிக்கிறோம்னா நடக்காம
ம் சரிதானே நீங்க சொல்றதுலயே அது வந்துட்டு தான். இல்ல இல்ல அவர்கள் நாங்க தாண்டுவோமோ என்று நினைத்த ஒரு விஷயத்துல பாதி கிணறு தாண்டிட்டோம்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் அது அவர்களுக்கு வெற்றி தானே.
ஓகே, அப்படி என்ன
ஒரு ஒரு வேட்பாளர் நிறுத்திருக்கணும்.
ஓகே
ஆஹ் அந்த கட்டமைப்பு சரியோ புள்ளியோ கட்டமைப்புக்குள்ள வந்தவர்கள் இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம வெளியேற முடியாத ஒரு நிலைமைக்குள்ள சிக்கி கொண்டிருக்கணும். ஆஹ் தெற்கினுடைய வேட்பாளர்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் இதுகளுக்கு ஏற்ப அவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருந்தாலும் அதை மறைமுகமாகத்தான் செய்ய வேண்டும் என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கணும். இதுகள் எல்லாம் பார்க்கும்போது இல்லாட்டி அவர்கள் வெளிப்படையா வேலை செய்திருக்கணும் இல்லை, ரணிலுக்காக வேலை செய்திருக்கக்கூடும் அல்லது வேறு யாருக்காக வேலை செய்திருக்கக்கூடும்.
அரசியல் கட்சி
இப்ப அது எல்லாத்தையும் மறைமுகமாக செய்ய வேண்டியதா இருக்கு.
மரமாச்சேக பெரிய அளவு வருமானம் ஈட்டுறதுக்கான சான்சஸ் அவைக்கு இருக்காது.
இப்ப ஆஹ் முதல் தடவை வருமானம் வந்ததோட நின்றும், அதுக்கு பிறகு வர வராது.
ஓகே,
ஏன்னா கொடுத்த முதலாளிக்கு திருப்திகரமான இது இருக்க போறது இல்லை.
பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஆமாம், பெர்ஃபார்மன்ஸ் இருக்காது.
அதனால சோ நான் அப்படியான ஒரு அதான் நான் அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு அது வெற்றி தான்.
ஓகே ஓகே
அவர்களுக்கு ஒரு கடிவாளம் போட்டிருக்கீங்க, அவர்கள் அந்த கடிவாளம் போடணும் என்று தான் விரும்பினவர், அதை அவர்கள் போட்டுக்கொண்டினார். ஆக பார்த்தா அந்த கட்சிகள் யார் கட்சிகள் மாட்டிக்கொண்டினமோ அந்த கட்சிகளுக்கு தான் அது பின்னடைவே தவிர பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்த Tamil மக்கள் பொதுச்சபை என்றவர்களை சார்ந்தவர்களுக்கு அது வெற்றிகரமானது.
இல்ல ஒரு இந்த சிவில் சமூக
அதனால அவர்கள் வெற்றியாக தான் அதை பார்ப்பினர்.
இல்ல இல்ல நான் கேட்கிறது உண்மையிலேயே அவர்கள் அதை முன்னெடுக்கும் போது அறிவிக்கப்பட்ட அந்த பிரகடனம் என்றது அல்லது அந்த நோக்கம் என்றது மிகப்பெரியது.
உம் இல்ல இப்ப என்ன அங்க கேள்வி என்ன, Tamil மக்கள் பொதுச்சபையினுடைய வெற்றியா இங்க தேவை, Tamil மக்களுடைய வெற்றியா தேவை என்றதுதான் கேள்வி.
ஓகே, இல்ல அது நீங்கள் அத
சரிதானே? Tamil மக்களுடைய வெற்றியாக இது வாக்கப்பட வருமானா அது அதுக்கான வாய்ப்புகளை காண முடியாது.
ஓகே ஆமாம், அது கிட்டவும் இல்லை.
நீங்க சரிதானே? இப்ப மிக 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 அண்மையில தான், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கிற நிலைமையில தான் அவர்கள் ஒரு தீவிரமான பிரச்சாரத்துக்குள்ளேயே இறங்குகிறார்கள்.
ஓகே,
எப்ப ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படுறதுக்கு முன்பிருந்தே இந்த கலந்துரையாடலை தொடங்கினவர்கள், இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் வகுத்தவர்கள், பல கூட்டங்கள் நடத்தி எல்லாம் செய்து வந்தவர்கள், ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகும் தேர்தல் தங்களுடைய வேட்பாளரை நிறுத்தினதுக்கு பிறகும் கடைசியாக ஒரு ரெண்டு வார கால பகுதிக்குள்ளதான் ஒரு தீவிரமான பிரச்சாரத்தை நோக்கி அவர்கள் போகிறார்கள்
தொடங்க ஒரு கூட்டம், ஒரு தேர்தல் கூட்டம் என்ற ஒன்று
என்றதை ஒழுங்குபடுத்தி நடத்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு எப்ப வருகிறார்கள்னா பத்து பன்னிரெண்டு நாளைக்கு முதல்ல சொல்றேன்.
அண்மையில் நடந்த வவுனியா கூட்டத்தை பற்றி சொல்றீங்க. ஓகே ஓகே.
கூட்டத்தை அழைத்து வந்து எங்களால இவ்வளவு கூட்டத்தை திரட்ட முடியும்னு காட்டுறதுக்கான ஒரு நிகழ்வை நகட்டுறதுக்கு கூட இவ்வளவு காலம் ஆகியிருக்க. சரிதான்.
ஆனா இந்த கிளிநொச்சி முல்லைத்தீவுல கிளிநொச்சியில பெரிய க- கனகாலத்தை அவர் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறார்.
ம் ம்
பட் அங்கே பெரிய கூட்டங்கள் நடந்ததா இல்ல?
இல்ல, பெரிய கூட்டங்கள் எதுவும் நடக்கல அங்கே.
ஓகே
சின்ன சின்ன கூட்டங்கள். அது இப்ப கோயில்னா கோயில் முன்றல்ல ஆஹ் அந்த இடத்துல இன்றைக்கு வேட்பாளர் வர்றாருன்னா அங்க இருக்கிறவர்களை சொல்லிக்கொள்ளி இவங்க அங்க அந்த கிராம மட்ட அமைப்புகள் இருக்குன்னு தானே, ஆர்டிடிஸ் என்று சொல்லப்படுற ஆர்டிஎஸ் அந்த மாதிரியானது, இந்த விவசாய சங்கங்கள் இருக்கும்.
ஓகே, கொஞ்சம் பேரை கூட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆர்டிஎஸ். ஓகே,
அப்படியா அவற்றினுடைய தலைவர்கள் அங்க இலகுவாக ஆட்களை கூப்பிடக்கூடியவர்களாக இருப்பினோம்.
போட்டு அக்சஸ் பண்ண. ஆமாம்,
அப்ப அந்த அடிப்படையில அவர்களை சொல்லி ஒரு ஆட்களை கூப்பிடுறேன்னா ஒரு ஐம்பது நூறு பேரை கூப்பிடுறதுக்கு அது இயல்பான ஒரு நிகழ்வு தான் அங்க. அந்த அந்த மாதிரியான கூட்டங்களை தான் பாக்கெட் மீட்டிங்ஸ் வந்து ஈஸியா சொல்றக்கூடிய கூட்டங்களை தான் அவர்களால் நடத்த முடிஞ்சிருக்கே தவிர ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு பெரிய கூட்டத்தை வந்து அவர்களால் இதுவரைக்கும் நடத்த முடிஞ்சது இல்லை.
சொல்றது. ஆமாம், ஆனா இல்ல, ஆனா இப்ப நான் நானுமே எப்படி பாக்குறேன்னு சொன்னா, இவர்கள் இந்த சின்ன விஷயத்திலேயே திருப்தி அடைந்து இல்லாட்டி வெற்றி பெற்றதாக டிக்ளேர் பண்றதுன்றது இவர்களது நோக்கத்தை கேள்விக்குறியாக்குற மாதிரி இல்லையா?
அது என்னன்னா இல்ல, நான் அதுல அவர்களுக்கு சார்பா கதைக்கிறேன்றதல்ல, வெளியே இருந்து பாக்குற எனக்கும் உங்களுக்கும் தான் அது ஒரு சின்ன விஷயமா இருக்கு.
ம். ம், சரி.
சரிதான். ஆனா அதுக்குள்ள இருந்த அவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய பிச்சல் புடுங்கல். அந்த இந்த அளவிலேயாவது அதை ஒப்பேற்றத்துக்கு அவர்கள் பட்ட பாடுன்றதுக்கு தானே.
ஓகே.
அது பொதுச்சபையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள் என்ன, ஒரு விடுதலை புலிகளுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி தங்களுக்கும் ஒரு பேராதரவு நிலை வரும், ஊடகங்கள் எல்லாம் தங்களை உடனடியாக தங்களுடைய கருத்தியலை ஏற்றுக்கொண்டு அதை தலையில தூக்கி வச்சு விடுதலை புலிகள் சொன்ன அதை எப்படி எடுத்துக்கொள்ளுமோ அது மாதிரியான ஒரு, ஏன்னா அவர்கள் எடுத்து வச்சுக்கொண்ட கோஷங்கள் அப்படி தேசியம், வடக்கு தேசிய கட்டுமானம், தமிழர்களின் ஒற்றுமை, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அப்ப தங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போட வந்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு களநிலை இன்றைக்கு இல்லை என்றதை அவர்கள் உணர்ந்து கொள்ளினர்.
ஆமாம், தேசிய கட்டுமானம்.
அப்ப ஒரு பக்கத்துல இந்த மாதிரி ஆதரவு இல்லை, அப்ப ஆதரவை திரட்டுறதுண்டா களத்துல இறங்கி தாங்கள் வேலை செய்யணும். அப்படி வேலை செய்யறதுக்கு ஆளணியோ நிதியோ இல்லை. அப்ப அந்த நிதியை திரட்டுறதுக்கு என்ன செய்யறது என்ன, இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த இந்த தீவிரமான ஒரு பரப்புரை நடவடிக்கையே எப்படி வருகுதுன்னா இப்பதான் அவர்களுக்கு சில இடங்களால நிதி வந்து கிடைக்குது.
ஆனா பெருநிதிகள் வந்த மாதிரியும் ஒரு பேச்சு இருக்கு. அது ரொம்ப தென்ன தெரியல.
ஆஹ் ஆஹ் இல்ல அது கொடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனா அப்படி
ஏன்னா இல்லைன்னா இந்த இந்த செயற் களச்செயற்பாடுகள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி இருக்கிறது தானே, அந்த மறுமலர்ச்சியை நீங்க அந்த நிதி இல்லாம பார்க்க முடியல
ஆனா ஆரம்பத்துல சரியான கான்பிடண்டா இருந்தவன் தங்களுக்கு இந்த இதுக்கு நிதி என்றது ஒரு பெரிய மெட்டர் இல்ல, தேவையான நிதி கிடைக்கும் என்ற மாதிரி ஒரு பெரிய நம்பிக்கையில இருந்தாங்க.
கண்டிப்பா என்றது இருந்தது. ஆனா அந்த வழிகளால எல்லாம் அவர்களுக்கு நிதிகள் வந்து கிடைக்கல.
எதிர்பார்த்த இடத்துல கிடைக்கல. ஓகே
இங்க தள இந்த இலங்கையை வர்த்தக தளமாக யாழ்ப்பாணத்தை அல்லது வடக்கு கிழக்கை வந்து ஒரு தங்களுக்கான வர்த்தக தளமாக பயன்படுத்தக்கூடிய புலம்பெயர் வர்த்தகர்கள் தான் அவர்களுக்கு இன்றைக்கு நிதி வழங்குனர்களாக மாறியிருக்கிறார்.
ஓகே.
சரிதான், அவர்கள் எல்லாருக்கும் தான் நிதி வழங்கினார்.
ஆமாம். ஓ, தெற்கில இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு பெரிய அளவுல கொடுக்கணும், அதுல இங்க சில அளவு அள்ளி தெளிக்கிறோம் போல இருக்கு.
அதுல கொடுக்கணும், இங்கே இங்கேயும் இங்கேயும் கொடுக்கணும்.
ஓகே.
இனி கணக்கை கேட்டா தலைவர் வரட்டும் கணக்கு காட்டுறோம்னு சொல்றவர்கள் தானே.
ஆமாம். ஓகே.
அப்ப அதனால ஆஹ் அந்த கணக்குல இதுகளெல்லாம் காட்டி விடமா ஒரு ஒரு நேரத்துல
இதெல்லாம் வந்தா தச்செல்லாம் வந்துட்டாடா.
ஆஹ் சோ அப்படி. ஆனா இவர்கள் எதிர்பார்த்தது அப்படி அல்ல. ஆஹ் அங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள்ல நிறைய அமைப்புகள் இருக்குது தானே.
ம் ம்.
இந்த அமைப்புகள் எல்லாமும் ஒன்று சேர்ந்து திரண்டு அவை எல்லாத்துக்கும் வரும் அது ஒன்று.
தங்களுக்கு ஒரு ஆதரவை தரும்.
ரெண்டாவது, அங்க இது சார்ந்து இவர்களோ இவர்களை உந்தி தள்ளிய இவர்கள் நீங்க அதெல்லாம் செய்யுங்க நாங்க பார்த்துக்கொள்வோம் எல்லாம் நாங்க பின்னால் நிப்போம் இவர்களுக்கு ஒரு வலுவை கொடுத்தவர்கள் இருப்பினம் தான்.
ஆமா,
அந்த தரப்புகள்கிட்ட இருந்தெல்லாமும் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நிதிகள் பெரிய அளவுல வந்து சேரல.
ஒன்றும் வேற இல்லை.
அப்படி வந்திருந்தா அவர்கள் இதுக்கு முன்னமே இதுகளை கொஞ்சம் காட்டி இருப்பினம்.
இந்த வேகத்தை காட்டி இருப்பினாம் காட்டி இருப்பினாம்.
கொஞ்சம் குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் டிஷர்ட்டாவது மஞ்சள் டிஷர்ட் அடிச்சிருக்க முடியும் அது வந்திருந்தா.
ஓகே ஓகே. ஆனா இப்ப அப்படி இல்லை, சில நூறு தான்
இப்ப இப்போ அப்படிதான் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் டிஷர்ட் தான் அடிக்கக்கூடியதா இருக்குது என்றதுதான்.
இருந்திருக்கு. இல்ல, அந்த மஞ்சள் டிஷர்ட்னு நேற்று இரவு திடீரென்று ஒரு ஒரு பழைய அரசியல்வாதி ஒரு ஆள் ரெண்டு காலத்துக்கு முதல் அவர் கோல் எடுத்திருந்தார். எனக்கு நேற்று பின்னேரம் ஆன்சர் பண்ண முடியல. இன்றைய காலமாக ஆச்ச இடத்துல இல்ல தம்பி, நான் ஒரு தகவலுக்காகத்தான் உங்களோட நாட்டு நடப்பு கேட்கணும்னா ஒரு தகவலுக்காகத்தான் இந்த விஷயத்தை சொல்றேன். நேற்று ஒரு கல்யாண வீட்டை போனேன், வாசல்ல இருந்து மஞ்சள் சட்டை ஏதோ நோட்டீஸ் தந்தாங்க. என்னன்னு பார்த்தா கல்யாண வீட்டை வெளியில வரைக்கும் சங்கு தராங்க என்றால் அவர்கள் எப்படி மக்களை ஒரு அரசியலுக்கான ஒரு இதை வந்து
இல்ல, கூட்டம் கூடி கூட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் இலகுவாக இதை கொடுக்க முடியும் என்று அவர்கள் அந்த உத்திய சந்தை, பஸ் ஸ்டாண்ட், அது மாதிரி கல்யாண வீடு, இவன் செத்த வீட்லயும் கொடுக்கலாம், அங்கேயும் ஒரு கூட்டம் இருக்கத்தானே செய்யும். அந்த மாதிரி இடங்கள்ல அவர்கள் அதை இலகுவாக கொடுக்குறாங்க.
இல்ல அதுமே அது உங்களுக்கு இப்ப இப்படியான நோட்டீஸுகள் கூட்டம் கூடுற இடத்துல வந்து ஒரு வியாபாரத்துக்கான ஒரு இது, அதுவும் எப்படி ஏன் அந்த வியாபாரத்துக்கான இதுவும் அப்படி கொடுபடுதுன்னு சொன்னா, இப்ப ஒரு நிறுவனம் முடிவெடுக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அவையல் ஹேண்ட்பில்ஸ்ல தங்களோட விஷயங்களை பரப்பி கொடுத்தா கொண்டு போய் கொடுக்குற ஆட்களுக்கு அந்த அந்த மைண்ட் செட் இருக்கு. அவையில பொறுத்த வரைக்கும் நீ இன்றைக்கு ரெண்டாயிரம் நோட்டீஸ் கொடுக்கணும், ரெண்டாயிரம் தான் உனக்கு சம்பளம்.
ம் ம்
ரெண்டு ரெண்டாயிரம் நோட்டீஸா கொடுத்தா ஒரு சிலர் ஆயிரம் நோட்டீஸா குப்பைகளை போட்டுருங்க நேரடியாகவே.
ம் ம்
சிலர் கொஞ்சம் பயந்தார்கள், இல்லாட்டி ஏதோ மானிட்டரிங் இருக்குன்னு யோசிக்கிறார்கள். எப்படி என்னாலும் ஆயிரத்தி கையில கொடுத்து விட்டுருவோம்,
இல்ல போற சைக்கிள்ல மோட்டார் சைக்கிள் பா கூடைக்காக கொண்டு
கூட போட்டு விட்டு போகணும். இது அந்த மாதிரி நீங்கள் அரசியல்ல ஆமா
இதே நல்லூர்ல பாக்கலாம் நீங்க. கால் ஒரு ஒரு கட்டத்துல எல்லாம் ரோட்டு முழுக்க இந்த இந்த பம்ப்ளெட்ஸ் எல்லாம் கிடக்கு.
எல்- எல்லாம் அது ஆனா ஒரு வகையில அது அது நல்லா இருக்க வேண்டும் சொன்னா இல்லாட்டி வருங்காலோட போய் சரியா சுடும் தான் நிலம்.
அது வேற. ஆனா என்னென்ன ஆனா குடுக்கறதெல்லாம் கையில கொடுக்கணும்.
ஆமாம், அது சரியா
போகும்போது கையில கொடுக்கணும். அதனுடைய பெருமதி என்னன்றதுக்கு
இல்ல. மற்றது உண்மையா உங்களுக்கு ஒரு நோட்டீஸா பார்த்து கன்வின்ஸ் ஆகிற அளவுக்கு எங்கட மக்கள் இல்லை தான்.
இல்ல
அப்ப அது நூறு. அப்ப நீங்கள் அதை நோட்டீஸ் கொடுக்கலாம், கொடுக்கத்தான் வேணும். ஆனால் அது ஒரு ஒரு உங்களை ஒரு கதைக்கிறதுக்கான ஒரு இனிஷியேஷனா இருக்கணும். அது அப்ப கொடுத்த உடனே என்ன தம்பியா என்ன என்று சொல்லி அதை வச்சுக்கொண்டு, இது அப்படி இல்லை, இது போற போற எல்லாருக்குமே குழந்தை பிள்ளை என்ற கையில கூட கொடுத்து விடப்படுது.
அதல்ல அந்த அந்த அதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் அதை காய்ச்சா இது இது என்ன திருப்பி பழைய மாதிரி நின்று கொண்டே போயிடும். பரவாயில்ல, நான் சுருக்கமா சொல்றேன் என்னண்டா, இங்க நீ உங்கள்கிட்ட சில கட்டமைப்புகள் இருக்குது என்று வழிகிட்ட அந்த கட்டமைப்புகளுக்கு ஊடாகத்தான் நீங்கள் இந்த பொது கட்டமைப்பு என்ற ஒன்றையே கொண்டு வந்த நீங்கள்.
அதெல்லாம் எண்பத்தி மூன்று சிவில் சமூகம்
முதலா ஓ சிவில் சமூகம், அதாவது பொது அமைப்புகள் இருக்குது என்று சொன்னீங்கள். ரெண்டாவது அரசியல் கட்சிகள், ஏழு அரசியல் கட்சிகள் இருக்குதுன்னு சொன்னீங்க. இந்த ஏழரை ஆஹ் இருந்தது.
ஏழரை ஏழரை எட்டாக இருந்து அது
ஆனா அந்த அவ வந்து இப்ப அனந்தி அக்கா வந்து கொஞ்சம் அது இதை ஆதரிக்கிறா, பொது வேட்பாளர் ஆதரிக்கிறா.
அது
இனி என்ன செய்யறது, அதுக்கு ஓட்டு போடத்தானே.
ஆமா.
ஆனா அந்த பொது கட்டமைப்பு அவையே எல்லாம் நம்பி எல்லாம் ஒண்ணும் போடாதீங்க, அவே சரியான ஆட்கள் இல்லை, அது சரியான ஒழுங்கா ஒழுங்கா நடந்து கொள்ற ஆட்களும் இல்லை.
இல்லை, நான் ஏழு
ஆனா நாங்கள் என்ன செய்யறது, தேசியம் என்ற அடிப்படையில இவருக்கு போடுங்கோ. அதாவது பொது கட்டமைப்புக்காகவோ இல்லை இந்த அரசியல் கட்சிகளுக்காகவோ ஒருபோதும் அரியநேந்திரனுக்கு போட்டுறாதீங்கோ, தேசியம் என்ற ஒன்றுக்காக போடுங்கோன்ற நிலைப்பட.
அது என்னது வேற என்ன செய்யறது? நாங்க கொண்டு வந்து இறக்கிட்டாங்க, மரியாதை காப்பாற்றணும் தானே.
ஆஹ் அதேதான் எக்ஸாக்ட்லி அப்படிதான் சொல்றேன்.
ஆமா ஆமா ஓகே.
அதுக்காக போடுங்கோன்றதான் அவன் நிலைப்பாடாகவே பொது கட்டமைப்புகள் அந்த அற அற அவ
இல்ல, நான் நிறைய சொன்னது ஆக்சுவலி அனந்தியக்கா சொல்லி இல்ல, தமிழரசு கட்சியின்
அற
ஏழரையா வந்து சேர்ந்து இருக்கிறோம்.
ஆஹ் அந்த அரை இனி அது அவர் வந்தாதான் தெரியும் அந்த அறை இருக்குமா இல்ல அது வெளியேற்றப்பட்டுடுமான்றது.
ஓ இல்ல
நீ இந்த வார பதினாலாம் தேதி கூட்டம் இருக்குதாக்கும், அது அதுல ஒருவேளை அந்த கூட்டத்துல அவர்கள் ஆஹ் அது சார்ந்து முடிவெடுக்காம போகலாம்.
ஓகே ஓகே. ஆமா ஆமா, மத்திய அளவு கூட்டம். ஓகே, தேவையில்லை.
ஏனென்றா தேர்தல் நேரத்துல ஒரு பிளவை இதை காட்ட வேண்டாம்ன்றதுக்காக அமர்த்தி வாசிக்கப்படலாம். ஆனா நிச்சயம் அது பிரச்சனையா மாறும் என்றது ஒன்று இருக்குது. ஏனென்றா தேர்தல் இது அது இதுக்கு முன்னர் அவர் கருத்து சொல்லி கொண்டு வர வரைக்குள்ள எல்லாம் கட்சி ஒரு முடிவு எடுக்கல, அவே நாங்களே என்னவும் பேசலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ஆமா
ஆனா இப்ப கட்சி முடிவெடுத்து அறிவிச்சாச்சு. உண்மையில கட்சி வேலையை செய்யும், இறங்கி வேலை செய்யும்.
ஆமா ஆமா
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இல்ல இல்ல நான் அவருக்கு தான் ஆதரவு என்று சொல்றது கட்சி முடிவுக்கு எதிராக நீங்க பேசுறதான ஒரு விஷயம்.
ஆமா
சரிதான். அப்ப அந்த கட்சிக்கு கட்சிக்கு எதிராக நீங்க பேசுறீங்களாக இருந்தால் கட்சி திரும்ப ஒரு பிரச்சனையை எடுக்கத்தானே செய்யும்.
இருக்கணும்.
அது அது பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அது ஏற்கனவே இருக்குது. சரி, நாங்கள்
இப்ப இந்த பொது வேட்பாளர்
பொது வேட்பாளர் கட்டமைப்பில் என்னன்னா, இவர்கள் இந்த அரசியல் கட்சிகள் இருக்கு, ஏழரை அரசியல் கட்சி இருக்குது, அது தாண்டி இந்த அமைப்புகளும் இருக்குது. இதுதான் அமைப்புகள் இருக்கு.
எண்பத்தி மூணு.
இந்த அமைப்புகளுக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்குது என்றுதான் நம்புறோமா. பொது அமைப்புகள் என்றால் அப்படித்தானே இருக்கும், அவர்களுக்கு ஒரு உறுப்பினர்கள் இருக்கணும்.
ஆமா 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 ஆமா. இல்லாட்டி அமைப்பட்டு சொல்ல தேவையில்லை, எண்பத்தி மூணு பேருன்னு சொல்லிட்டு விட்டுலாம்.
அப்ப அவர்களுக்கு ஒரு நிதி வளமும் இருக்கும், அடிப்படை நிதி வளம் ஒன்று இருக்கும்
ஆமா, நிதி வளம் மட்டுமில்ல, ஒர்க்கிங் ஸ்ட்ரக்சரும் இருக்கும்.
இருக்கும். அதான் அந்த ரெண்டுமே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
சரிதான். மற்றவர்களுக்கு கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு நிதி வளமோத்தோட ஒரு கட்டமைப்பு ரீதி அடிமட்ட மக்கள்கிட்ட போறதுக்கான ஒரு கட்டமைப்பு ரீதியான படிமுறைகளும் இருக்கும். இப்ப என்ன கேள்வி என்ன, யாரோ ஒருத்தர் நிதி கொடுத்து அந்த நிதியை கொண்டு இவர்களுக்கு காசு கொடுத்துத்தான் இந்த பரப்புற வேலையை செய்ய வேண்டி இருக்குது என்றால் இவர்கள் எல்லோரும் தாங்கள் தேய சுத்தியோடு இந்த விஷயத்துக்காக சேர்ந்திருக்கிறார்களா?
இல்ல, அதில் தான் நான் உண்மையா முதல் சொல்லிக்கே சொன்னேன். இந்த இவர்கள் தேர்தலை அணுகிற நடைமுறைன்றது ஒரு ப்ராடக்டை விற்கிறதுக்கான ஒரு முதலாளின்ற ஸ்ட்ராட்டஜி.
ஓமோ, அதான் அப்படித்தான் செய்யப்படுது.
ஆஹ் வெளியில ஆமா,
அதான் கேட்கிறேன். அப்ப அப்போ இதனுடைய அடிப்படை கட்டுமானம் வந்து எவ்வளவு வீக்கா இருக்குது என்றதுதான்.
கேள்விக்குரியாது இல்ல, கேள்விக்குரியாது. ஆமா ஆமா.
சரிதான். ஏன்னா ஒரு காசுக்காக பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
ம்
காசு வந்தாதான், அரசியல் கட்சிகளா இருக்கட்டும் மற்றவர்களா இருக்கட்டும், காசு வந்தாதான் நாங்கள் இந்த வேலையை இறங்கி செய்வோம் என்றால் அது தேசிய கட்டுமானமாக ஒருபோதும் இருக்க போறது இல்லை. கேள்வியே அதான் அடிப்படையில. அவர்களுக்கு காசு வரும்போது அவர்கள் செய்யணும். இப்ப நீங்க கல்யாண வீட்டுல நின்று கொடுக்கறதுன்றது அதுதான். அந்த கொடுத்தவர் அவர் என்ன வேலை செய்யணும்னு போயிருக்க மாட்டார்.
ஓ
ஒன்றில் அந்த மஞ்சள் டிஷர்ட்டுக்காக போயிருப்பார். அப்படி இல்லாட்டி அவருக்கு ஒரு நாளுக்கு இவ்வளவு சம்பளம் தரணும்னு பேசப்பட்டு அதுக்காக கொண்டு வரப்பட்டவராக இருப்பார். சரிதானே?
ஆமா ஆமா.
அரசியல் கட்சிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தேர்தல் காலங்கள்லையும் உதவி செய்யணும்.
ஓகே.
சரி, தங்களுக்கு தங்களுக்கு ஒரு அணியை வச்சு காசு கொடுத்து அந்த காசுக்கு இதன்றது வேலை செய்யறது.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அது அது வேறான ஒரு இது, அது
ஓகே. அவை அவைகள் வந்து ஒரு அடிஷனலான விஷயமா இருக்கும்.
செய்யணும். ஒரு போஸ்டர் ஒட்டுறதுக்கோ அல்லது அதுக்கு அது எல்லாத்துக்கும் தங்க கட்சியினுடைய ஆதரவு தளங்கள் அவர்களுக்கு குறைவா இருந்தா அவர்கள் காசு கொடுத்து செய்யணும் என்றது.
ஆமா ஆமா. அது ஆமா.
ஆனா நீங்கள் அப்படி இல்லை. நீங்க வந்து ஒரு தேசியம் சார்ந்து ஒரு ஆஹ் என்று வந்த நீங்கள் அப்ப நீங்க முதல்ல என்ன செய்திருக்கணும்னா உங்களுடைய கட்சி, கட்சியினுடைய கட்சிகள்லாம் இதுக்கு முதல்ல வழிகாட்டி இருக்க வேண்டும்.
இல்ல, மற்றது அரசியல் கட்சிகள் உணர்வு ரீதியான.
கட்சிகள் தங்களுடைய மாவட்ட கிளைகள், கோட்ட கிளைகள், வட்ட கிளைகள் என்று இருக்கக்கூடிய கிளைகள் எல்லாத்துக்கு ஊடாகவும் முதல்ல இந்த இதுக்கான பரப்புரையை இறங்கி இருக்கும்.
ஆமா, அவர்கள் அவர்கள் தங்களுடைய எலெக்ஷனுக்கு எப்படி வேலை செய்ய வேண்டதை நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த அளவு கட்சிகளும் கடந்த காலங்களில் நடந்த தேர்தல் தங்களுடைய நேரடி வெற்றிக்கான தேர்தல் களங்கள்ல ஆமா ஆமா வேலாதண்டு இல்ல
ம் ம் இல்ல அதை அதை செய்திருக்கணும். இப்ப தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவாக ஆதரவுன்னு சொல்லியாச்சு, அறிவிச்சிருக்கு. ஆனா வெளிப்படையாக தமிழரசு கட்சி இன்றைக்கு வரைக்கும் சஜித்துக்கு ஆதரவாக எந்த மேடையிலையும் ஆதரவும் இல்லை, எதுவும் இல்லை.
வேலை செய்யல.
ஆனால் தன்னுடைய கிளைகள் இருக்குத்தானே, தொகுதி கிளைகள் எல்லாத்தையும் கூட்டி அந்த தொகுதி கிளையை சார்ந்தவர்களை சந்தித்து அவர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் மக்களிடம் போய் பேசுங்க.
ஆமா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
உங்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ஒன்றில் பிரதேச உறுப்பினராக இருக்கிறீர்கள், இருந்திருக்கிறீர்கள், அல்ல வேட்பாளராக இருந்திருக்கிறீர்கள், அல்ல அடுத்த முறை போட்டியிட போறவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் போய் உங்களுடைய மக்களோட பேசுங்க.
இங்க இவர்களுக்கு பொது வேட்பாளர் கண்டிப்பா செய்திருப்பாங்க.
இதை தான் அவர்களும் செய்திருக்க வேண்டும்.
இப்ப
ஆனா அது நடக்கல. காசு வரும் வரைக்கும் அதை பார்த்து கொண்டிருக்கு.
ஓகே, அவர்களும் ஆதரவு தெரிவிக்கிறார்களும் தங்களுக்கான கொடுப்பனவர்களுக்கு. இப்ப இதுல உண்மையா நாங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னால், இப்ப இவர்களுடைய உலகாலமான நடைமுறைகள் அறைகூவல்களோட கம்பேர் பண்ணிக்கல, இப்ப எங்களுக்கு முந்தி வந்து ராணுவ வீரர்கள் சம்பளத்துக்கு வேலை செய்யற ராணுவ வீரர்களுக்கும் விடுதலை புலி போராளிகளுக்குமான வித்தியாசம் இங்க இருந்திருக்கும்.
ஆனும் வீரர்களா
பட் என்னவா இருந்தாலும் சோல்ஜர் என்றவர் வந்து ராணுவ வீரர் என்று, ராணுவ வீரர் என்று இல்ல நான் உறுப்பினரை சொல்றேன்.
படையினர் படையை சேர்ந்தவர் சொல்றாரு
அந்த அந்த ராணுவத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து என்ன நாட்டுல இருந்து இல்ல
இல்ல, வீரரான்றது பொதுமக்களை கொல்றவர்கள் எல்லாம் என்ன வீரர்?
அது எந்த- அது எப்படி என்று சொன்னா, அது நாங்கள் ஒரு நேம் பண்ணேக்குள்ள வீரர் தான். இப்ப ஒரு பள்ளிக்கூடத்துல ப- பா- பாலியல் இல்ல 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 அப்படி இல்ல இல்ல நான் அது அது சரி, அதெல்லாம் சரி.
வீரம் அப்பாவிகளை கொல்றது வீரம் இல்லை.
ஆனா நேம் பண்றது எப்படி? ஒரு ஆசிரியர் ஒரு ஒரு ஆசிரியர் ஒரு சிறுவனை துஷ்பிரயோகம் செய்தார், ஒரு ஆசிரியர் தானே.
நீங்க படையினர் என்ன
ஆசிரியர் மாணவனை துஷ்பிரயோகம் செய்ததுன்னு தான் சொல்றமே தவிர மாணவன் துஷ்பிரயோகம் செய்தால் ஆசிரியர் ஆண்டு கேள்வி கேட்கிறோமா?
கேட்கதான்
கேட்டாலும் அவர் ஆசிரியர் ஆசிரியர் தான். அந்த மாதிரி அவருக்கு அந்த நேம் வந்துட்டுனால சரி, இப்ப விஷயம் பஞ்சாயத்து அது இல்ல.
அதான் சொன்னேன். இல்ல நீங்க நீங்க வீரர் வீரர் என்றதுக்கும் படையினர் என்றதுக்கும் ஆசிரியர் என்றது ஒரே ஒரு சொல்லுதான்.
ஓகே,
என்ன மதிப்பார்ந்த ஆசிரியர் என்றால் இல்ல, நீங்க அவரை குளோரிஃபை பண்ணி சொல்லும்போது வீரர் என்ற சொல் பதம் வந்து அது ஒரு குளோரிபிகேஷனா இருக்குது.
இல்ல நான் நான் படையினர் இல்ல இல்ல படையினர் என்றது இல்ல படையினர் என்றது அந்த இல்ல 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 நீங்க அங்க படையினர் என்றதை நாங்க இதுல சொல்லி சொன்னா படையினர் என்றது ஒரு குழு.
அது வீரம். அவர் அவர் வந்து அவ்வளவு அதுதான்.
நான் சொல்ல ஒரு இண்டிவிஜுவலா சொல்றேன். அதெல்லாம் நீங்க போராளின்னு சொல்றேன்.
அப்ப சிப்பாயின்னு சொல்லுங்களேன்,
இங்க விடுதலை புலிகளை பொறுத்த வரைக்கும் சிப்பாய் என்றது Tamil சொல் இல்ல, படை வீரர் இல்ல, படையினர் என்றது படையினர், படை வீரர்கள் சேர்ந்தது படையினர்.
பரவாயில்ல, அவங்களே தான் இல்ல. உம்
நீங்க படையினர் சொல்ல சொல்றீங்கன்னா அது படை வீரர் என்று சொல்லிக்கணும்.
படையாளுன்னு சொல்லாம அது சிப்பாய் தானே.
சரி, ஏதோ சரியா படையாளர் பஞ்சாயத்து அது இல்ல. இப்ப சம்பளத்துக்கு வேலை செய்யற ஒரு படையாளுக்கும் சரி,
இல்ல, எங்களுடைய இதுல படையாட்சி என்று ஒரு இதுவே இருந்ததுதான்.
ஓமோ காவியம் இருக்குது. Tamil நான் சொல்ற சிங்கள ராணுவ சிங்கள இலங்கை ராணுவத்துக்கு வேலை செய்த ஒரு படை ஆளுக்கும் விடுதலை புலிகள்ல இருந்து சேர்ந்து எங்கின ஒரு போராளிக்குமான வித்தியாசம் இங்க இருந்திருக்கணும்.
ம் ம் ஓம் ஓம்
மற்ற கட்சிகளுக்கு வேலை செய்ததாக ஒப்படைக்கல எங்களுடைய இதுக்கு. பட் இது இல்லாமல் இதுவும் ஒரு கூலிக்கு வேலை செய்யற ஒரு ஆளாத்தான் இருக்கிறாருன்றது எங்களுடைய அந்த ஓவரால் ஸ்ட்ரக்சரே இல்லை, அந்த அந்த பர்பஸே இல்லாம போகுது.
ம் ம்
இப்படி ஒரு அமைப்பு எங்களுக்கு தேவையான்ற ஒரு கேள்வியே உள்ளாக்குது.
ம்
ஆனபடியால தொடர்ந்து பார்க்கலாம் மக்கள் என்ன இதுக்கு ரியாக்ட் பண்ண போயினோம், இது இந்த தொடர்ச்சியாக என்ன இது ஒரு ஓவராலா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு Tamil குடிமகனா ஒரு கௌரவ பிரச்சனையா தான் நாளைக்கு வரப்போகுது. ஒரு சிங்கள நண்பர்களால பாக்கல என்ன உங்களோட Tamil பொது வேட்பாளருக்கு இவ்வளவுதான் ஓட்டு விழுந்துதான் என்றால் கேட்டால் அது ஒரு பதில் சொல்ல தெரியாத ஒரு ஆமாம்
ம் கேட்டா அப்படித்தான் வரும். ஆனால் ஆனா அது குழப்பகரமானதுதானே. ஒவ்வொ ஒவ்வொருத்தரையும் கேட்டா, ஈவன் தமிழரசு கட்சியினுடைய ஆட்களை கேட்டா ஜனமெல்லாம் சஜித்துக்கு போடுறேன்னு தான் சொல்லுதுன்னு தான் சொல்றேன்.
ஆமா, அது சனமுமே அப்படித்தான் செய்யுது.
சரிதானே? அதான் அது உண்மையா.
சனம் என்ன செய்யுதுன்னா உங்களை யாருன்னு தெரிஞ்சுட்டா நீங்கள் ஒண்ணும் பண்ண நீங்களும் மஞ்சள் சட்டை போட்டு போய் கேட்டாருட்டு இல்ல, அது என்னதான் இருந்தாலும் அரியவனைக்கு தான் ஓடணும் தான் சனம் சொல்லும்.
அவைய பொது வேட்பாளர்களை கேட்டா அவ என்ன நாங்களும்
ஆனால் அது என்னென்னு ரியாக்ட் பண்ண போகுதுன்றது உண்மையாவே உண்மையாவே நாங்கள் அவ்வளவு ஈஸியா மக்களை ஜட்ஜ் பண்ணிட முடியாது.
முடியாது.
இப்ப நாங்கள் எங்களுடைய ஒரு கருத்தியல்ல இருந்தோண்டு இல்லாட்டி எங்களுடைய பார்வையில இருந்தோண்டு இவ்வளவு காய்க்கலாம். ரியலா என்ன நடக்க போகுதுன்ற அந்த ரிசல்ட்ஸ் வந்து நாங்கள் கிரவுண்டில் அன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி தான்.
இல்ல, அது அந்த குழப்பம் எங்க வருதுன்னா அதான் நீங்க ஒற்றுமையா இல்ல. ஆக்சுவலா நீங்க ஒற்றுமைன்றதை முன்னிலைப்படுத்தி தான் வந்த நீங்க Tamil தேசியம், தமிழர் தாய பிரதேசத்தினுடைய ஒன்று திரட்டல் இதெல்லாம் சொல்லி கொண்டு வந்த நீங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை. இதுதான் அந்த மக்கள்கிட்ட தெளிவின்மைக்கான காரணம். அந்த நீங்க எல்லாரும் ஒன்றாக இருந்திருந்தால் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருப்பினோம்.
நிச்சயமா நிச்சயம். ஓ, பெரிய அளவிலான ஒரு
ஒருவேளை ஒருவேளை நீங்க இந்த கட்சிகள் எல்லாத்தையும் நிராகரிச்சு போட்டு நீங்கள் ஒரு Tamil தனியாக ஒரு Tamil அமைப்புகளாக வந்து இணைந்திருந்தீங்கள் என்றா கூட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிகள் எல்லாத்தையும் நிராகரிச்சுட்டு உங்களுக்கு பின்னால் அணிவகுக்கிறதுக்கு கூட Tamil மக்கள் தயாரா இருந்திருப்பினம் என்றது என்று நான் நினைக்கிறேன்.
இப்ப இப்ப எடுக்கக்கூடிய வாக்களை விட ஒரு ஒரு சதவீதம் அதிகமா எடுத்திருக்கலாம்.
இல்ல நிறையவே. ஏன்னா இந்த கோ உங்கள் இந்த அரசியல் கட்சிகள் மீதான கோபத்தை சேர்த்து உங்களுக்கு குத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இல்ல நான் வேர்ஸ்ட் கேஸ் சொல்றேன். ஆமா ஆமா
சரிதானே?
ஆமா
தனிச்சு நின்று இருந்தா சரிதானே? ஆரம்பத்துல இருந்து அதான் திரும்ப திரும்ப நாங்க சொல்லி இருக்கிறோம்.
சொல்லி கொண்டிருக்கலாம்.
அது ஒரு ஒருங்கிணைவாகவும் இருந்திருக்கு. நான் ஏன்னா இது இந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் குத்துகிற வாக்குகள் சம்பந்தப்பட்டவருக்கு போக இல்லை என்றாலும் அதனால அவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நேரடி நன்மை என்றது அவர்களுக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை.
இல்ல
இப்ப நாடாளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல்கள் அப்படி இல்லை.
ரெண்டா வேற. ஆமா ஆமா
அவர்கள் கட்சி சார்ந்தோ அல்லது ஆள் சார்ந்தோ தான் அது அந்த முடிவுகளுக்கு போவார். இதுல அப்படி இல்லை. சரிதானே? அதனால நீங்கள் இதே கருத்தியலை கட்சிகள் இல்லாம வந்து நீங்கள் கேட்டிருப்பீர்களாக இருந்தா தனிச்சு நின்று கட்சிகள் யார வேணுமென்னாலும் ஆதரிக்கட்டும், என்ன வேணுமென்னாலும் முடிவெடுக்கட்டும் விட்டுட்டு, ஆனா நாங்கள் இந்த கருத்தியலோட நாங்கள் ஒற்றுமையா நிற்போம் என்று சொல்லி இந்த பொது அமைப்புகள் வந்து தனியாக மக்கள்கிட்ட போய் நின்றிருந்தால் கண்டிப்பாக மக்கள் அதை ஆதரிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
சொல்லட்டும். ஆமா என்றதுதான்
சரிதான்? ஆஹ் நாங்கள் இந்த ஒற்றுமையை, எங்களுடைய ஒற்றுமை, இந்த கட்சிகளினுடைய பிளவை விட்டு எங்களுடைய ஒற்றுமையை காட்டுவோம் என்று சொல்லி ஒரு ஒரு இடத்துக்கு வந்து அப்படி ஒரு இடத்தை நீங்க நிர்ணயிச்சிருந்தால் நீங்கள் அதை ஒரு அழுத்தமாக கட்சிகளுக்கு மேல பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
என்றத பேந்து
இப்ப கடைசியில என்ன ஆயிட்டது, நீங்க ஏதோ ஒண்ணு தொடங்கினீங்க, ஏதோ ஒன்று செய்தீங்க, பிறகு அதுக்கு ஒரு கருத்தியல் வச்சீங்க, அப்புறம் அந்த கருத்தியல் எல்லாத்தையும் இந்த கட்சிகள் வந்து குழப்பிச்சது. நீங்க ஒரு வாக்கெடுப்பு நீங்க கடைசியில அந்த பொது வாக்கெடுப்பை பற்றி கதையே இல்லாம போச்சு.
ஒருத்தர் உடம்பு காய்க்கிற
சரி, ஒன்றும் இல்லை. இப்ப வெறுமனே தேசம், தேசிய என்ன தேச ஒற்றுமை என்றதை பற்றி கதைக்கிறீங்க, அவ்வளவு மட்டும்தான்.
என்ற மாதிரி
அவரும் அதுக்காகத்தான் எனக்கு வாக்களிங்கோன்ற
இல்ல. உண்மையா நாங்கள் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் எங்கட இந்த அரட்டையில சொல்லி கொண்டு வந்த விஷயம் உண்டு, இது டூ ஏர்லி, இந்த ஜனாதிபதி தேர்தல்ன்றது வந்து டூ ஏர்லி, இவ்வளவு அவசரப்பட்டிருக்க தேவையில்லை,
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இந்த போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இதை செய்திருக்க தேவை, இதை இதை போற இடத்துல ஆரம்பிச்சு கொண்டு வந்து தேவையான நேரத்துல தேர்தல் அரசியலை வந்து டார்கெட் பண்ணிருக்கலாம், அங்க எங்கட வீரத்தை காட்டி இருக்கலாம்ன்ற ஒரு இதுல மிஸ் பண்ணா இதுல ஃபெயில் பண்ணிட்டா இனி அடுத்த சாத்தியப்படக்கூடிய அடுத்த சந்தர்ப்பம் வந்து இவர்களுக்கு சாதகமாக இருக்காது.
ம் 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 என்னன்னா இந்த கயிறறுத்த மாடு மாதிரி ஆயிடுச்சு.
உங்கள்ட்ட ஒரு கயிறு இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க இப்ப இப்ப இந்த இடத்துல நீங்க தோத்து போனா நீங்க எந்த அரசியல் கட்சிகளை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அதுவே இல்லை, உங்களுக்கு கயிறு அறுவட்டுரும்.
அது ஆமா,
அதுக்கப்புறம் நீங்க மாட்ட பிடிக்க மாட்டீங்க.
உண்மை உண்மை. அது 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 மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து ஏற்கனவே இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தோத்து போன கருத்தியல்.
சரி. ம்
இந்த என்ன சொல்றது, Tamil மக்கள் பேரவை என்று சொல்லி ஒன்றை கொண்டாந்து அது கிட்டத்தட்ட தோத்து போனது.
கொண்டு வந்து
இது ஒரு இது அப்படி இல்லை இப்படி இல்லை என்று சொல்லி கொண்டு வந்து இதை நீங்க சக்சஸ் பண்ண இல்லைன்னு சொன்னா ஒரு மிக மோசமான எங்களுடைய தேசியம் தொடர்பான கருத்தியல் ஒரு மோசமான பின்னடைவாக இது இருக்கும்.
அது அது மட்டுமில்ல, அவர்களுடைய இந்த ஒருங்கிணைப்பினுடைய தேவைப்பாடு இது எல்லாமே என்னவாக அவர்களுக்கு இருந்ததுன்னா நாடாளுமன்ற தேர்தலாம் உண்மையில அவர்களுடைய இலக்கு.
அந்த அந்த பழி கண்டிப்பா உங்களுக்கு உங்கள்ட்ட
இதை தாண்டி சரிதானே, அந்த இலக்குக்கு நீங்க இப்ப போக போறது இல்லை.
ஓகே
நீங்க அங்கேயே முட்டு புலவுபட்டு தான் நிக்க போறீங்க.
அது வரைக்கும் ஆமா ஆமா ஆமா
சரி, சும்மா விட்டு இருந்தாலே சில நேரம் டெலோவும் புல்லட்டும் இபிஆர்எஃப்பும் ஒரு மாதிரி ஆறு தமிழரசு கட்சியோட ஒரு பச்சை பண்ணி கொண்டு போயிருக்காங்க.
சேர்ந்துரு இப்ப திரும்ப காய்ச்சி பேசி
அது நடக்க இனி நடக்காதுன்னு இல்லை.
ஸ்ரீதரன் அதுக்கு இல்ல இல்ல ஸ்ரீதரன் அதுக்கான முன்னெடுப்புகளையும் செய்து கொண்டிருந்தவர் வரல.
அவர்கள் இந்த பொது கட்டமைப்பு அப்ப என்ன பொது கட்டமைப்புல தான் அவர்கள் எல்லாம் இனியும் தொங்கிக் கொண்டு இருக்க போயினோம்ன்றது இல்லை.
ஆமா,
அவர்களுக்கு எலெக்ஷன் டைம்ல என்ன தங்களுக்கு நல்லதோ அதுக்கு கண்டிப்பா குத்துக்கரணம் அடிச்சிருக்கணும்.
இல்ல இல்ல இல்ல
ஆனா ஓரளவுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்ததை இப்ப நீங்கள் வெளிப்பார்வைக்கு பார்க்கும்போது இல்ல.
தவற விட்டுட்டீங்க. ஆமா,
சரிதான். இப்ப அந்த மாதிரி அவர்களுக்கு இஞ்சால திடீர்னு பாஞ்சினம்னா அதுக்கும் சேர்த்து ஒரு பேச்சு வாங்கி சனத்திட்ட ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இந்த மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்கி வச்சுக்கிங்க.
சம்பாதிச்சு
அப்ப என்ன இன்னும் நீங்க ஒற்றுமைப்படுத்துறதுக்கு பதில் பிளவுகளை உருவாக்கி விட்டுருக்கிறீங்கள் என்றதுதான்.
குழப்பங்களுக்குள்ள
அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா இது உண்மையா இந்த முயற்சியில நீங்க எத்தனை லட்சம் வாக்குகள் வாங்கினாலும் அது வெற்றிகரமான ஒண்ணு ஒன்றும் இருக்க போறது இல்லை.
வெற்றிக்கானதாக தேசிய கட்டுமானம் தொடர்பான
எட்டு லட்சம் இல்ல பத்து லட்சம் வாக்குகளையே நீங்க வாங்கினால் கூட ஆஹ் கண்டிப்பாக அது தேசிய இதா இருக்க போறது இல்லை
பார்க்கலாம். மக்கள் உண்மையிலேயே என்ன இது தொடர்பான என்ன முடிவுல இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு ரெண்டு வாரத்துல சரியான இறுதி மக்களுடைய எண்ணப்பாடுகளோட திரும்ப கண்டிப்பா துணிவா அரசியல் அரசியல் அரட்டை நாட்டு நடப்புல சந்திப்பு கூடி வணக்கம். சரி, அதுக்கு மேல நிறைய கேட்போம். பட் முடிஞ்சா பிறகு நிச்சயமாக ஒரு என்ன நடந்திருக்குது, மக்கள் உண்மை என்ன சொல்லி இருக்கணும்ன்றதோட கண்டிப்பா வருவோம்.
என்றது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.